ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய வரலட்சுமி நோன்பு எந்த நாளில் வருகிறது, எந்த நேரத்தில் வரலட்சுமி நோன்பில் வழிபாடு செய்யலாம், வரலட்சுமி நோன்பு அன்று மிக எளிமையாக எப்படி மேற்கொள்வது, புதிதாக விரதம் இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்யலாம், அதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் வரும் வெள்ளிக்கிழமையில் அம்மனுக்கு விசேஷமாக விரதங்கள் மேற்கொள்வது உண்டு. அதில் குறிப்பாக வரலட்சுமி நோன்பு கடைபிடிப்பது காலகாலமாக செய்து வரும் மிக விசேஷமான ஒரு விரதம். வரலட்சுமி நோன்பு யாரெல்லாம் இருக்கலாம்? வரலட்சுமி நோன்பு என்றாலே கோலாகலத்துடன் பிரம்மாண்டமாக கொண்டாடக்கூடிய ஒரு நோன்பு நாள் என்றே சொல்லலாம். ஆனால் புதிதாக கடைபிடிக்க விரும்புபவர்கள் மிக எளிமையாக கடைபிடிக்கலாம். வரலட்சுமி நோன்பு முதன் முதலாக அன்னை பார்வதி தேவி ஈசனின் சொற்படி மகாலட்சுமியை வேண்டி விரதம் இருந்தார். அதனால்தான் முருக அவதாரம் நிகழ்ந்ததாக புராண வரலாறு கூறுகிறது. தோஷங்கள் நீங்கவும் மாங்கல்ய பலம் ஒரு பெண்ணிற்கு எப்போதும் நிலைத்திருக்கவும் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கவும் பிள்ளை வரம் வேண்டுவோரும் இந்த நோன்பை ஒவ்வொரு ஆண்டும் பெண்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். அதிக சக்தி வாய்ந்த இந்த நோன்பை நீங்களும் வீட்டிலே எளிமையாக செய்து சிறந்த பலன்களை பெறலாம். வெள்ளிக்கிழமை என்றும் வரும் வரலட்சுமி நோன்பை கடைபிடிப்பதற்கு நாம் வியாழக்கிழமை, அதாவது வியாழக்கிழமை அன்று அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வைக்க வேண்டியது மிகவும் அவசியம். பூஜைக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையும் நீங்களே முன்னே வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் இப்போது எளிமையாக செய்வதால் நமக்கு தேவையான பொருட்கள் என்ன என்பதை பார்க்கலாம். வரலட்சுமி நோன்புக்கு கடைபிடிப்பதற்கு தேவையான பொருட்கள்: மஞ்சள், குங்குமம், சந்தனம், ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம், கலச செம்பு, நெல் அல்லது பச்சரிசி, எலுமிச்சம்பழம், மட்டை தேங்காய் அல்லது தேங்காய், வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், தாளம்பூ, தாமரைப்பூ, சாமந்திப்பூ, உதிரி பூக்கள் தேவைப்படும். வரலட்சுமி அம்மனுக்கு வைக்கக்கூடிய ஜடை, தலைவாழை இலை, அச்சதை, நோம்பு கயிறு, துளசி இலைகள், கல்கண்டு, பச்சை கற்பூரம், பல வகைகள், குறிப்பாக வாழைப்பழம், ஆப்பிள், விளாம்பழம், ஆரஞ்சு, திராட்சை, இந்த பழங்கள்லாம் தேவைப்படும். வரலட்சுமி அம்மனுக்கு நெய்வேத்தியம் படைப்பதற்கு தேவையானவை: சர்க்கரை பொங்கல், கொழுக்கட்டை, அப்பம், லட்டு, பசும்பால், தயிர், பாயாசம். இதில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்யலாம். இந்த நெய்வேத்தியங்கள் அனைத்தும் வரலட்சுமி அம்மனுக்கு மிகவும் பிடித்தமானது. இதில் எதுவாக இருந்தாலும் சுவை பார்க்காமல் செய்து உங்களால் முடிந்தவற்றை வைத்து சிறு படையல் போடலாம். இனிப்பு மட்டுமே இருக்க வேண்டும். வரலட்சுமி நோன்பு இருக்கக்கூடியவர்கள் விரதம் மேற்கொள்வதற்கு ஆரோக்கியத்தை கொண்டிருக்க வேண்டும். ஒரு நாள் முழுக்க விரதம் இருக்க வேண்டும். நெய்வேத்தியங்கள் செய்து மகாலட்சுமியை நினைத்து 108 போற்றி சொல்லி மந்திரங்கள் சொல்லி குங்குமத்தால் அர்ச்சனை செய்ய வேண்டும். விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் தாராளமாக எடுத்துக்கொண்டு வேறு எதுவும் சாப்பிடாமல் அன்றைய நாள் விரதம் இருக்கலாம். அதில் எந்த ஒரு தவறும் இல்லை, தோஷமும் கிடையாது என்று சாஸ்திரத்தில் உள்ளது. பூஜை முடிந்ததும் விரதத்தை முடிக்கலாம். வரலட்சுமி நோன்பு விரத முறை. பூஜை செய்வதற்கு உங்கள் வீட்டில் கிழக்கு திசை அல்லது ஈசானிய மூலையில் வரலட்சுமி தாயாருடைய படம் வைக்கலாம் அல்லது கலசம் வைக்கலாம். உங்களுக்கு கலசம் வைக்கக்கூடிய பழக்கம் இருந்தால் செய்யலாம், அல்லது வரலட்சுமி தாயாருடைய படம் வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். கலசம் வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் சிறிய மனை அல்லது ஒரு மண்டபம் அமைத்து மண்டபத்தின் உள் அரிசி மாவால் கோலம் போடலாம், அல்லது பலகை வைத்திருந்தால் அந்த பலகையில் அரிசி மாவால் கோலம் போட்டிருக்கக்கூடிய இடத்தில் வாழை இலையை விரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் மேல் நெல் அல்லது பச்சரிசியை பரப்பி வைத்துக் கொள்ளலாம். அதன் மேல் கலசத்தை மஞ்சள் தடவி 4 புறம் சந்தனம் குங்குமம் இட்டு வைக்க வேண்டும். கலசத்தில் தண்ணீர் ஊற்றி அதில் பச்சை கற்பூரம் மற்றும் துளசி இலைகள் சேர்த்து தீர்த்தமாக செய்து கொள்ளலாம். அதில் 1 ரூபாய் நாணயம், 5 ரூபாய் நாணயம், உங்களிடம் இருக்கும் தங்கம் வெள்ளி நகையில் போட்டு கொள்ளலாம். ஏலக்காய் இவைகளை போட்டு கலசத்தின் மீது மாவிலை கொத்தை வைத்து அதன் மீது மஞ்சள் தடவிய முழு தேங்காய் அல்லது மட்ட தேங்காயை வைத்து அதற்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். அச்சதியை எடுத்து தேங்காயின் மீது தூவி கொள்ளலாம். இப்போது உங்களுக்கு கலசம் தயாராகி இருக்கும். இந்த தேங்காய்க்கு மேல் அம்மன் முகத்தை வைத்து எளிதாக கட்டிக்கொள்ளலாம். அம்பாள் முகம் கடைகளில் கிடைக்கிறது. அப்படி அம்பாள் முகம் வைத்தால் உங்களுக்கு என்னவெல்லாம் அலங்காரம் செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ மணப்பெண்ணாக நினைத்து அலங்காரம் செய்ய வேண்டும். முகம் வைக்காதவர்கள் தேங்காயை அம்பாளாக பாவித்து அப்படியே வணங்கலாம். வெள்ளை நூல்கண்டை எடுத்துக்கொண்டு 9 நூல்களாக சரிசமமாக கத்தரித்து திரியாக திரித்து மஞ்சள் தடவி அதில் 9 முடிச்சுகள் போட்டு கொள்ளலாம். வீட்டில் எத்தனை பெண்கள் இருக்கிறீர்களோ அத்தனை நோன்பு கயிறு தயார் செய்து கொள்ள வேண்டும். இது அஷ்டலட்சுமியை ஒன்றாக இணைத்து கட்டிக்கொள்ள இருக்கும் நோன்பு கயிறு. மிகவும் சக்தி வாய்ந்த கயிறாகவும் அம்பாளிடம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். சிலர் சிகப்பு நூலில் பஞ்சு போல் இருக்கும் பிரத்யோக கயிறை கட்டுவார்கள். இது கடையில கூட கிடைக்கும். அந்த கயிறு கூட நீங்க வாங்கி கட்டிக்கலாம். பூஜைக்கு தேவையான அத்தனை பொருட்களையும் முந்தைய நாளே தயார் செய்துவிட்டு நோன்பு அன்று காலையில் நல்ல நேரம் பார்த்து பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். அன்றைய நாளில் வீட்டுக்கு விளக்கான பெண்கள் செய்ய முடியாமல் போனால் அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை அன்று செய்யலாம் அல்லது பௌர்ணமி நாளில் செய்யலாம். காலையில் குளித்து முடித்துவிட்டு நெய்வேத்தியங்களை தயார் செய்ய வேண்டும். பின்னர் பூஜை ஆரம்பிக்கும் பொழுது முதலில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து பிள்ளையாரை ஆவாகனம் செய்ய வேண்டும். பிள்ளையாருக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வச்சு ஓம் கம் கணபதியே நமக இந்த மந்திரத்தை 3 முறை உச்சரிக்க வேண்டும். அதன் பின் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு குலதெய்வ மந்திரம் தெரிந்தவர்கள் அதனை சொல்லலாம். இருபுறமும் விளக்குகளை ஏற்றி வைத்து பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். நெய்வேத்தியம் படைத்து தூபம் தீபம் காண்பித்து அச்சதை தூவி உதிரி பூக்களால் போட்டுக்கொண்டே ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்திரம் உச்சரிக்க வேண்டும். மந்திரங்கள் உச்சரித்த பின் பூஜை நிறைவடைகிறது. நீங்கள் இந்த கலசத்தை மாலையில் அல்லது மூன்றாவது நாள் கலைத்து விடலாம். கலசத்தில் இருக்கும் தீர்த்த தண்ணீரை செடிகளுக்கு ஊற்றுங்கள். பூஜை முடிந்ததும் திருமணமான பெண்கள் நோன்பு கயிறை கணவனிடம் கொடுத்து கழுத்தில் கட்டி கொள்ளலாம். திருமணமாகாத பெண்கள் அந்த நோன்பு கயிறை வலது கையில் கட்டி கொள்ளலாம். இந்த பூஜை அஷ்டலட்சுமியும் ஒரு சேர நினைத்து வேண்டிய வரம் வேண்டிய விரதம் இருந்து வழிபடுவதாக ஐதீகம். இதனால் சகல செல்வ வளங்களும் நமக்கு கிட்டும், வேண்டிய வரம் உடனே கிடைக்கும் என்பார்கள். திருமணமாகாத பெண்கள் நல்ல வரன் அமைய வேண்டியும், குழந்தை இல்லாத பெண்கள் பிள்ளை பேர் உண்டாகவும், திருமணமான பெண்கள் மாங்கல்யம் பலம் நீடிக்கவும் இந்த பூஜை ஒவ்வொரு வருடமும் கடைபிடித்து வருகிறார்கள். நீங்களும் வரலட்சுமி பூஜை முறையாக வழிபட்டு வேண்டிய வரத்தை பெறுங்கள். வரலட்சுமி விரதம் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், உத்தரப்பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களில் மிகவும் பிரபலமாக ஒரு திருவிழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. 2024 வரலட்சுமி நோன்பு ஆகஸ்ட் 16ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வழிபடக்கூடிய முக்கியமான நேரம் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜையை ஆரம்பிக்கலாம். காலை 5:57 மணி முதல் 8:14 மணி வரைக்கும் நல்ல நேரம். மதியம் 12:50 முதல் 3:08 வரைக்கும் நல்ல நேரம். மாலை 6:55 மணி முதல் இரவு 8:22 மணி வரைக்கும் நல்ல நேரம். இந்த நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் வரலட்சுமிக்கான வழிபாடை செய்யலாம். வரலட்சுமி நோன்பு விரதம் இருக்கக்கூடியவர்கள் உங்கள் உறவினர்கள் அல்லது அக்கம் பக்கத்தினரை கூப்பிட்டு இந்த பூஜையில் அவர்களை கலந்து கொள்ள செய்யலாம். பூஜைக்கு வந்தவர்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து குடிக்க தண்ணீர் கொடுக்க வேண்டும். அவங்களிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தாம்பூலம் வைத்து தர வேண்டும். முக்கியமான குறிப்பு, கலசத்தில் வைக்கப்பட்ட தேங்காயை ஏதாவது இனிப்புதான் செய்ய வேண்டும். சமையலில் சேர்க்கக்கூடாது. எலும்புச்சம்பழத்தை அம்பாளின் மடியில் வைத்து வழிபாடு செய்த பின் அடுத்த நாள் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைக்கலாம். வரலட்சுமி நோன்பு பழக்கம் இல்லாதவர்கள், எந்த ஒரு வழிபாட்டும் செய்யாதவர்கள் இந்த நாளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் இந்த நாளில் தரிசித்து வந்தாலே வரலட்சுமியுடைய அனுகிரகம் கிடைக்கும். அனைவருக்கும் இனிய வரலட்சுமி நோன்பு வாழ்த்துக்கள். அனைவரும் நம்ம Aanmeega Divine சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.